எல்லோருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி காலம் மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக மகான்மியராகிய யோகவான் சாலை ஆண்டவர்களையும் முத்தி பாலிப்போம். விண்டன் மாதவ தொண்டர்கடன் ஜீவ பண்டிதரன் குருநாதரை கண்டேன் தென்திசையின் கைலாசனை. அண்டி ஆண்டு ஆண்டுப தேசம் பன்னிரண்டாண்டு நீண்டபின் ஞான தாண்டவம் திங்களூர்தனி லங்கன்ற நீகையர் சிதனமெங்கே என்றோதிட அந்த செதி புதியதென்றாவிட இருந்திருபின் மொழியறி யாது குளறலும் வருகும் கிருபையன் மீது பெருகலும் அண்ணல் சீதன மின்னதின்னதென்றே டுத்தெடுத்தே உபதேசம் பின்ன டுத்தெடுத்தே சாட்சி வேதம். ஈண்டு மாண்ட பிறவியின் நீண்ட கருங்கடல் தாண்டி அக்கரை ஆண்ட நாயகா பண்டை நான் மறை பேசும் பரிசையன் அண்டர்பதி கென்னை ஏற்றியே முன்னாள் கொண்டகளை பெலமாற்றியே. ஜெய பழுதுலாது தனி தொழிறு நாத உடல் அழிவில்லாத பதி யோகர் யோகி என சாலை மாமணி சேகர யோகர்கள் தேவரன மறை சாற்றவும் இன்னும் மாவரலாம் அதன்றேற்றவும். வினை கொடிமை மிடமை இடர் கெடுமை கவலை இருள் மடியும் உதயம் அதில் விடியும் சாலை நிலம் சாலை மாமணி சேகர யோகர்கள் தேவரன மறை சாற்றவும்.
பிரமப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவாக்கியம். கோடாதக்கூர் பனிரெண்டாவது திருவாக்கியம். மனித உடலில் ஆத்மா என்று கூறப்படுவது உண்மையிலேயே உண்டா இல்லையா என்பதை தக்க ஆதாரத்துடன் நிரூபிப்பவருக்கு ரூபாய் அறுபத்தெட்டு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்புள்ள தனது பண்ணையை பரிசாக அளிக்க தயார் என்று ஜேம்ஸ் கிட் என்பவர் ஒரு உயில் எழுதி வைத்திருப்பதாக அமெரிக்காவில் உள்ள அரிசோனாவிலிருந்து ஒரு செய்தி வந்ததாகவும், அப்படி ஆதாரபூர்வமாக யாரும் நிரூபிக்காததால் யாருக்கும் பரிசு அளிக்கப்படாமல், அதாவது உயிர் உடம்பிலிருந்து பிரிந்து போவதை போட்டோ பிடித்து காட்ட வேண்டும் என்று பின்னர் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் நாலு ஏழு அறுபத்தி ஏழு அஞ்சு ஏழு அறுபத்தி ஏழு தேதிகளில் செய்தி பத்திரிகையில் வெளியாயிற்று. இந்த பத்திரிகை செய்தியை தெய்வம் அவருடைய திருச்சன்னிதானத்தில் பத்து ஏழு அறுபத்தி ஏழில் படித்து காட்டிய போது பிறந்த ஆண்டவர்கள் வாக்கியம். உயிர் இருப்பதால் தான் இவனுக்கு யமபயம் இருக்கிறது. ருசி ஆசை, பண ஆசை, மனைவி மக்கள் ஆசை இவைகளுக்கு முடிவு வந்துவிடுமே என்றுதான் மரணத்திற்கு பயப்படுகிறான். இன்னும் உயிர் ஒரு ஆவியான பொருள். அது எப்படி இவன் கண்ணுக்கு தெரியும்? உயிரோடு இருக்கும்போது உடற்பளு குறைந்திருக்கிறது. உயிர் போய்விட்டால் உடற்பளு அதிகமாகிறது. அது ஏன் இவனுக்கு தெரியுமா? ஒரு தீபத்தின் சுடர் மேல் நோக்கி எரிகிறது, அது அதன் சுபாவம். அதுபோல ஆவியான உயிர் உடலில் இருக்கும்போது அது உடலை மேலே தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பதால் தான் உடற்பளு குறைந்திருக்கிறது. உயிர் போய்விட்டால் உடலை தூக்கி பிடிக்கும் பொருள் எதுவும் இல்லையாகையால் உடற்பளு அதிகமாகிறது. இந்த நிரூபணையை விட இவனுக்கு போட்டோ பெரிதாயிருக்கிறது என்று பேரறிவாகர சொருவராகிய தெய்வம் அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். மறுபடியும் ஒன்பது ஒன்பது அறுபத்தி ஏழு பத்திரிகையில் மேற்படி உயிலை அமுல் நடத்துவது சம்பந்தமான வழக்கு அமெரிக்காவில் உள்ள அரிசோனாவை சேர்ந்த போனிக்ஸ் நகரத்தில் உள்ள சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துள்ளதென்றும், மனிதனுக்கு ஆத்மா என்பது உண்டு என்பதை நிரூபிக்கும் பலவித ஆதாரங்களுடன் பலவித ஆதாரங்களுடன் கூடிய மனுக்கள் பல உலகெங்கும் இருந்து கோர்ட்டுக்கு வந்த வண்ணமாக இருக்கின்றன என்றும் கோர்ட்டு நீதிபதி ராபர்ட் மேயர்ஸ் என்பவர் இந்த கேஸில் தீர்ப்பு கூற தெய்வம்தான் வழிகாட்ட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் என்றும் வெளிவந்தது. ஆகையால் மறுபடியும் பத்திரிகையில் வந்த செய்தியை தெய்வ திருச்சன்னிதானத்தில் தெய்வ திருச்சன்னிதானத்தில் விண்ணப்பிக்கவும், தெய்வம்தான் இந்த கேஸில் தீர்ப்பு கூற வழிகாட்ட வேண்டும் என்ற வாசகம் தெரிய வந்தமையால் அப்படி தீர்ப்பளிக்கும் பவராகிய அதிகாரம் அந்த ஜட்ஜுக்கே கொடுத்திருக்க, அந்த அதிகாரத்தையும் மதிக்காதபடிக்கு தெய்வம்தான் துணை செய்ய வேண்டும் என்று எழுதியிருப்பதை பார்த்து இப்படி சொல்லுகிறதானது ஒரு நிஜமான நீதியான உள்ளம்தான் என்று தெரிந்து இதை எழுத உத்தரவாயிற்று. ஒருவன் எதை கொடுத்து எதை வாங்குவது என்று அறிய வேண்டும். பொய்ப்பொருளை கொடுத்தால் பொய்ப்பொருளைத்தான் வாங்க முடியும். மெய்யாகவே மெய்யை கொடுத்தால்தான் மெய்யை வாங்கலாம். நீங்கள் அறிய விரும்புவது முன்னாலும் பின்னாலும் ஒருவரால் திருப்பி ஈடு செய்ய முடியாத ஒரு அரிய பொருள். உயில் எழுதியவர் தன்னிடத்தில் பொய்ப்பொருள் அதிகமாயிருக்க அதையே பெருமையாக கொண்டிருந்தமையால் அந்த பொய்ப்பொருளை கொண்டே மெய்ப்பொருளை வாங்கிவிடலாம், இது தனக்கு இனி ஒன்றும் பிரயோசனப்பட போவதில்லை, வீணாகத்தானே போகிறது, இந்த செலவு செய்வது மூலமாகவது நன்மை வராதா என்று நினைத்து இந்த உயில் எழுதியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த மெய்ப்பொருளோ வையகமும் வானகமும் திரட்டி தந்தாலும் ஈடு பண்ண முடியாதது என்பதை யாவத்தினாலும் அறிய வேண்டியது. உடலெடுத்துள்ள ஒவ்வொரு ஜீவனுக்குள் நின்று அதன் அதன் வேலையை செய்து வருவது ஆத்மா. அதன் அதன் தராதரத்திற்கு ஏற்ப கொசுவுக்கும் யானைக்கும் வண்ணாத்தி பூச்சிக்கும் ஊர்ந்து செல்லும் அட்டைக்கும் ஆத்மா அமைந்திருக்கிறது. உடல் வளர்க்கும் அவள் உடல் வளர்க்கும் அளவில் ஆத்மா அவற்றில் தங்கியிருக்கிறது. ஆனால் இந்த மனிதனிடத்தில் இவனுக்கென தனி சீதனமாக அமைந்திருக்கும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இருக்கின்றது. இவர் அறிய விரும்புவது எந்த ஆத்மாவை? ஆத்மா என்ன பெற்றது? இந்த பொய்த்தூலம் கடந்த ஜீவதேகத்திற்கு அப்பால் உள்ள காரண தேகத்தில் உள்ள பொருள். அதை இந்த தூல தேகத்தவர்களுக்கு அறிவிக்கிறது என்றால் இவர்களை முதலில் ஜீவதேகத்தில் கொண்டு போய் நிறுத்தி, அதோ பார், நீ தேடும் ஆத்மா இந்த ஜீவதேகம் கடந்த காரண தேகத்தில் இருக்கிறது என்று காட்டலாம். இந்த தேவ எல்லையில் அப்படித்தான் காட்டப்பெறுகிறது.
ஒருவன் தன் ஜீவதேகத்தை அறிந்த பிறகுதான் அவனுக்கு ஆத்ம நிலையை அறிவிக்க முடியும். இவன் உள்ளுக்குள் நின்று நிலவிக் கொண்டிருக்கின்ற அறுசுவைகளை அனுபவிக்கிற எல்லையும், உறக்கம் வரும் எல்லையும், கனவு காணுகின்ற எல்லையும் அறிவிக்க அறிந்து ஞானக்கண் பிரகாசிக்க பெற்ற பிறகுதான் அதை அறிவிக்க முடியும். மாட்டுக்கு இருக்கிற ஆத்மா ஒரு நேரத்தில் நம்மிடமும் இருந்தது. அதாவது நாம் குழந்தையாக இருந்தபோது அது இருந்தது. குழவி முதல் ஒவ்வொரு பருவமாகிய பிறவியிலும் மாறி மாறி விளைந்து முதிர்வேறி ஆறாவது பிறவிக்கு வந்த பிறகுதான் ஆத்ம நிலையை அறியும் சக்தி நமக்கு வருகிறது. நமது அகமுக கருவிகள் முழு வல்லமை பெற்ற பிறகுதான் அதை அறிவித்தால் அறிய முடியும். இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஆனால் பரமாத்மா தூலம் எடுத்து வந்து இத்தூலத்திற்கு அப்பால் உள்ள ஜீவாத்மாவை அறிவிக்க அறிய முடியும். பரமாத்மாவிற்கு மூச்சு ஆடாது. மூச்சு ஆடிக்கொண்டிருப்பது ஜீவாத்மா. ஜீவாத்மாவின் மூச்சு அடங்குவது பரமாத்மாவை சார்ந்த நிலையில். இதற்கு ஜீவாத்மா தன் உடல் பொருள் ஆவியை பரமாத்மாவிற்கு தத்தம் செய்து அது தன்னுடைய உடல் என்று ஆன பிறகுதான் ஆகும். இத்தூலத்தை நீக்கி ஜீவதேகத்தில் ஏற்றி ஜீவ ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பரமாத்ம சொரூபர் அறிவிப்பார்கள். இந்த உடலில் இருந்து கொண்டே ஜீவதேகம் கடந்த காரண தேகத்திற்குள் போக்குவரத்து உள்ளவர்களே இந்த செயலை செய்ய லாய்க்குள்ளவர்கள். வார்த்தை அளவில் நிற்பது தூல தேகம். நினைவு என்ன பெற்றது ஜீவதேகம். ஆத்மா என்ன பெற்றது காரண தேகம். தூல தேகத்திலே சதா குடியிருந்து கொண்டு அதன் உட்பொருளே தெரியாதிருக்கிறவர்களுக்கு ஜீவதேகத்திற்கு அப்பால் இருக்கிற பிரதானமான காரண தேக வல்லவ கருவியை எப்படி அறிவிப்பது? இந்த தூல தேகத்தில் உள்ளவர்கள் தங்கள் ஜீவதேகமே தெரியாமல் இருந்து கொண்டு ஆத்மாவை அறிவிக்கிறது என்பதும் அதை பற்றி தீர்ப்பளிக்கிறேன் என்பதும் அவலமாகத்தான் இருக்கும். தெரியாதவர்கள் தீர்ப்பு கூற வருவதானது கடல் தாண்டாமலேயே இந்தியாவில் இருந்து கொண்டு லண்டன் வந்துவிட்டேன் என்று சொல்வது போலவும், பிறந்து ஒரு வயதான குழந்தை பத்தாவது வயதில் இன்ன மாதிரி இருந்தேன் என்று சொல்வது போலவும், காலமெல்லாம் காட்டில் மாடு மேய்த்துக் கொண்டிருப்பவன் அரசனுடைய அந்த புறத்து லட்சணத்தை அறுதியிட்டு கூறுவது போலவும் இருக்கும்.
தூல தேகத்தில் உள்ளவர்களுக்கு செவிப்புலனில் அறிவிக்கிறது என்றால், ஜீவதேகத்தில் உள்ள இருட்கோளமாயிருக்கும் அசைவற்ற நினைவை அசைவுக்கு கொண்டு வரும் பொருளே ஆத்மா. அதன் வல்லவ லட்சணம் கூறவென்றால், நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் ஒருவன் உயிரோடு இருந்தாலும் அவன் உடலை நாற்றத்திற்கு விடாமல் பிடித்து வைத்திருக்கிறது. காரணதேகத்தில் நின்று நிலவும் அந்த ஆத்மாதான். ஜீவ ஆவியின் ஜலமானது வெளியாகும் போது உன் மூச்சு அறுபத்தி நாலு அங்குலம் வெளியே பாய்கிறது. உன் ஜீவனுடைய முழு அளவு அதுதான். அது நேரம் உன் ஜீவன் பிரியாமல் இருபத்தி நாலு அங்குலம் உள்ளே இழுத்து வைப்பது காரண தேகத்தின் வல்லவம் என்று இப்படி எடுத்துக்காட்டி அறிவது கிரமமாம். அந்த ஆத்மா இந்த தூலத்தை விட்டு பிரிந்தவுடனே ஜீவ கசப்பு இந்திரிய ஜலமானது வெளியாகவும் இவன் உடலில் பிணநாற்றம் உண்டாகி விடுகிறது. அதை தன் வசப்படுத்தி உள்ளவர்களாகிய இந்த ஜீவ பூமிக்கு, அதாவது சாலையம்பதி அதிபதி அவர்கள் மனிதனுக்கு வரும் சாவுடைய நேரத்தில் அந்த கசப்பு இந்திரிய ஜெய அந்த கசப்பு இந்திரிய ஜலம் வெளியாகாமல் சாவாவரை எல்லைக்கு ஏற்றும் பிரத்யட்ச செயல் பெற்று விளங்குகின்றவர்கள். உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களுடைய உட்கருத்தும் இதுவே. இங்கே அறுபத்தி ஏழு சாதிகள் ஒன்று திரண்டு ஒரு குடும்பமாக இருக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்களும் இதற்கு சாட்சி. ஆத்மாவை பற்றி பேசுகிறதற்கு தனக்கு தோணாமலேயே நாசியில் மூச்சானது ஓடிக்கொண்டிருக்கிற பாவ தேகத்தில் உள்ள இந்த மனிதன் எம்மாத்திரம்? அநியாய மரணத்தை கிழித்தெறியும் மெய்மத உற்பனரும் இந்த ஜீவ பூமியை உண்டு பண்ணியவர்களுமாகிய ஸ்ரீ மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் உத்தரவுக்கு இது அனுப்பப்படுகிறது. தெய்வ வாக்கியம் தொடரும். முன்னூறு தங்குர சிக்குல மாமணி என் இதய பெருமான் குன்னென்னும் கன்சுல் தன்னிலறிந்த குணக்கடல் மாமணிகள் என்னையும் மன்னவர் தன்னிலறிந்துர என் இதயம் திறந்தே சொன்னவராதி அருட்பெரும் ஜோதி செங்கமலம் பதமே. எல்லோருக்கும் நமஸ்காரம்.